ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்பாக, எப்பொழுதுமே ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கும் போது நம்ம பார்க்க இருக்கிறது வருட கிரகங்கள். அப்போ வருட கிரகங்கள்னா மொத்தம் நான்கு கிரகங்கள்: ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான். இந்த நான்கு கிரகம் தான் ஒரு ராசி கட்டத்தில் அந்த வருடம் முழுக்கவுமே நிலைத்திருக்கக்கூடிய கிரகங்கள். இதன் அடிப்படையில் தான் ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கிறோம். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாத காலகட்டத்தில் ராசியை பயணிச்சுட்டு போய்ப்பார். அப்போ மாத பலன்களின் அடிப்படையில் அதை நிர்ணயிப்போம். அப்போ இந்த வருட பலன்கள் பார்க்கும்போது ஆண்டு கிரகம்னு சொல்லக்கூடிய முதலாவதாக பார்க்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த ஆண்டு முழுக்கவே கும்ப கும்பராசியில தான் இந்த சனி பகவான் போயிருக்க போறார். அப்போ கும்பராசியானது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க. அப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டகச்சனி அப்படின்றத சொல்லுவாங்க. அதை பத்தி நீங்க எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டகச்சனி ஒரு மனிதனை எந்த விதத்திலையும் பாதிப்பை தராது. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும்ன்றவிதிங்க. அப்ப இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனின்னு நினைச்சு யாராவது சொல்றாங்கன்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம் வேண்டாம். உங்களுக்கு அரசு மூலியமா ஆதாயங்களும் அரசாங்க மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளா இந்த சசயோகமா செயல்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கனால இது சசயோகமா செயல்படுமா தவிர உங்களுக்கு எந்த விதத்திலையும் கண்டகச்சனின்றது வண்டி வாகன தடைகள் இப்படிலாம் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சனி பகவானால தோஷங்கள் இல்லை அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புறேன். அப்ப இந்த சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கதுமே இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அப்ப இரண்டரை வருட காலம் அங்க இருக்கிறதுனால அடுத்த இரண்டரை வருட காலமானது சனி பகவானால ஓரளவுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அப்படின்றது சொல்லலாம். அடுத்த இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்களும் புனிதமடைகின்ற விதிங்க. அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை மூணாம் பார்வையா பார்ப்பார். தந்தை வழி சொத்து சுகத்தினால ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேர காலகட்டத்தில் உருவாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தந்தை வீட்டு ச தந்தை வழி சொத்து சுகங்கள் உங்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அல்லது விற்கப்படாத மனைகள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு உங்களுக்கு ஒரு அணு ஒரு அந்யுன்ய பலன்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. பூர்வீக சொத்துனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றவிதிங்க. அதே போல ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை உங்க ராசியை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா பம்பரமா சொல்லுன்னு இருப்பீங்க. ஒரு வேலைகளை கொடுத்தா இந்த நேரத்துல இப்படிதான் செய்யணுன்ற மாதிரி திட்டமிட்டு செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ஆனா இந்த நேர காலகட்டத்துல தெளிவா சொல்ல வரேங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள் இன்னும் இரண்டரை வருட காலகட்டத்துக்கு முழுக்கதுமே கொஞ்சம் மந்த சூழல்கள் ஏற்படும். இதை நாளைக்கு செய்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி தள்ளி போடக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றவிதிங்க. அதனால இந்த சனி பகவானின் தாக்கத்திலிருந்து மட்டும் விடுபடுறதுக்கு என்ன செய்யலாம்? ஏழாம் வாரியா உங்க ராசியை பார்க்கறதுனால சனியின் அம்சமான விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்தீங்கன்னாக்கா ஒரு உடல்ல பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எண்ண அலைகள் பாசிட்டிவாக திங்க் பண்றதை பார்க்க முடியுன்றீங்க. அப்ப விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கிறார். நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்றீங்க. அப்ப இந்த நேர காலகட்டத்தில் புதிய வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமா இருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப இந்த நேர காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்ச அளவு பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் உகந்த காலகட்டமா சனி பகவானால யோகங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அடுத்ததா ராகு கேது. இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இந்த ராகு கேதுன்றது இந்த வருடத்துல அந்த அளவுக்கு யோகம் நிறைந்ததா இல்லை அப்படின்றீங்க. அப்ப இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பாத்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா நாவடக்கத்தை வச்சு பேசுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்றீங்க. காரணம் என்ன, இரண்டாம் இடமானது தனம், வாக்கு, குடும்பம், கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்ப இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நாலு காசு மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால திட்டமிட்டு செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். யார்கிட்டையும் மற்றவங்ககிட்ட பேசும்போது கோபப்படாம பேசுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சல்லுன்னு கோபம் வந்துடும். அப்ப அந்த கோபம் வர்றதை மட்டும் கொஞ்சம் அடக்கி இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மன நிம்மதி குறையாம இருக்கிறத கண்குளிர பார்க்க முடியுன்றீங்க. அடுத்த எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால கொஞ்சம் எட்டாம் இடமானது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குன்றீங்க. ஒரு அறுபது வயது கடந்த நபர்கள் யாராவது இருக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் உங்களோட உடல்ல அக்கறை எடுத்துக்கொள்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். முக்கியமா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இல்லை, அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு பாத்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றீங்க. அப்ப ஃபுட்டில், அதாவது நீங்க எடுத்துக்கூடிய உணவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பழைய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளாம இருக்கணும்ன்றீங்க. நேரம் கடந்து சாப்பிடாம இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருந்தாவே உங்களுக்கு உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அல்சர் கம்ப்ள சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது பார்க்க முடியுது. அதனால நீங்க என்ன செய்யலாம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்றீங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான். இந்த நேர காலகட்டத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இது ஒரு விசேஷமான ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரலுமே இந்த குரு பகவான் வக்கரத்துல இருந்தாலும் அந்த அளவுக்கு யோகம் இல்லை. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இவர் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதி பார்வையா அவங்கள பார்க்க இருக்கிறாருங்க. அப்ப உண்மையாலுமே சொல்ல வர எனக்கு தெரிஞ்ச அளவு வருகின்ற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க. அப்ப இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் நான்கு மாத காலகட்டங்கள் நீங்க எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்துல சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளானது உருவெடுக்குன்ற விதிங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருவின் பார்வையானது உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பர இருக்கிறனால உங்க இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய அமைப்புகளா முதல் க நான்கு மாத காலகட்டங்கள் இருக்குன்றீங்க. அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றீங்க. வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்கு. வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்ப திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வர ஜனவரியிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களும் நீங்க குழந்தைக்காக இந்த நேரத்துல முயற்சி எடுக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும்ட்டு விதிங்க. ஆனா ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்தாருன்னா ஒரு சில தடைகள் ஏற்படலாம். அதனால முதல் நான்கு மாத காலகட்டங்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றீங்க. அப்ப எனக்கு தெரிஞ்சளவு இந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதல் நான்கு நான்கு மாத காலகட்டங்கள் எந்த விதத்தையும் தடை தாமதங்கள் இல்லாம சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லா விஷயத்திலையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படணுன்றீங்க. அதே வேளையில உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். ஏன் அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் ஓரளவுக்கு நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றது தசாபுத்திகள் செயல்படும். அதனால உங்க சுய ஜாதகத்தை உங்களோட ஆஸ்தான ஜோதிடர் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடமானது மென்மேலும் சீரும் சிறப்புமா இருக்குன்றீங்க. மற்ற விதத்துல இந்த எத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமா இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.